நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Marupakkam நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நமது சிறப்பு விருந்தினர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவாளர், அரசியல் விமர்சகர் பொங்கலூர் மணிகண்டன் அவர்கள். வணக்கம்.
அண்ணா வணக்கம். வணக்கம்.
வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் AIADMK பங்கேற்பதில்லை அப்படின்னு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்ததற்கு பிறகு தொடர்ந்து ஊடக விவாதங்கள்ல உங்களையும் நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். எதற்காக அப்படி ஒரு அறிவிப்பு?
இல்லைங்க, கடந்த தேர்தலில் நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், உங்களுக்கு மிக தெளிவாக தெரியுங்க. ஈரோடு கிழக்கு திருமங்கலம் பார்முலாவுக்கு பிறகு ஈரோடு கிழக்கு பார்முலா என்பது மிக மோசமான நடைமுறை. ஏன்னா பொதுமக்களையே சந்திக்க முடியாத அளவுக்கு ஒரு பட்டி மாதிரி அடைத்து வைத்து பொதுச் செயலர் எடப்பாடியாரோ மற்ற அரசியல் கட்சியினரோ நேரடியாக சென்று வாக்கு கேட்க முடியாத ஒரு புதிய நடைமுறையை திமுக உருவாக்கியது. எனவே இந்த நடைமுறையை மீண்டும் அவர்கள் விக்கிரவாண்டியில் உருவாக்குவார்கள் என்பது ஒன்று. இரண்டாவது, இந்த தேர்தல் மூலமாக எந்த ஒரு அரசியல் மாற்றம் வரப்போவதில்லை. எனவே நேரத்தையும் மற்ற காலை விரயமாக்க வேண்டாம், தொண்டர்களுடைய உழைப்பு இதெல்லாம் தேவையற்று அங்கே சிரமப்படுத்தி வீணாக்க வேண்டாம் என்கிற அடிப்படையில் அவர் முடிவெடுத்திருக்கிறார். மற்றபடி ஊடகங்களில் கற்பிக்கப்பட்ட உள்நோக்கம் அனைத்துமே தவறானது.
ஓகே, அது ஒன்னொன்னா பார்க்கலாம். ஆனா ஈரோடு கிழக்கு வந்து என்ன பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தி விடும் அப்படிங்கிற நம்பிக்கையில அதுல மட்டும் போட்டியிட்டீர்கள். இதை வந்து அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தாது, ஒரு தொகுதியில புறக்கணிக்கிறதுனால எந்த பலனும் இல்லை அப்படின்னு இப்போ முடிவெடுக்கிற மாதிரி, அப்போ ஏன் எடுக்கலைங்கிற கேள்வி தொண்டர்களிடத்துல வராதா?
கருணாநிதி அவர்கள் வாழும் காலத்தில் நடைபெற்ற தேர்தலில் அந்த முறை இப்ப அவர் மறைந்தவருக்கு திரு MKStalin இந்த அளவுக்கு மோசமான ஒரு அரசியல் அராஜகத்தை செயல்படுவார் என்று உண்மையிலே எதிர்பார்க்கவில்லை. இப்போ அவரை விட மோசமாக திரு செந்தில் பாலாஜி அவர்களை வைத்துக் கொண்டு ஒரு மோசமான ஒரு அரசியல் சூழ்நிலையை ஈரோடு கிழக்கில் நேரடியாக பார்த்தோம். எனவே இந்த நடைமுறையை பின்பற்றி மீண்டும் திமுக அதையே செய்யும் என்று உணர்ந்து கொண்டதாக தான் இந்த முடிவெடுத்தாங்க. அது ஏற்கனவே அதிமுக அம்மா காலத்தில் புறக்கணிச்சிருக்கிறது, இது திமுக புறக்கணிந்தாங்க கூட இந்த நடைமுறை என்பது புதிதாக இருந்ததுங்க. அதிமுக சற்று எதிர்பார்க்கவில்லை ஈரோடு கிழக்குல இவ்வளவு, அதாவது பொதுமக்களையே சந்திக்க முடியாத நிலை வருங்கிற போதுங்க, அப்போ இது ஒரு நெருக்கடியான சூழ்நிலையை ஒரு இடைத்தேர்தல் உருவாகுது. எனவே இந்த தேர்தலால் பயனில்லை என்றுதான் முடிவெடுத்து அதிமுக போட்டியில்லைங்க.
இல்ல, Tamilnadu உள்ளாட்சி தேர்தல் Tamilnadu தேர்தல் ஆணையம் நடத்துது அப்படின்னு சொன்னா நீங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை குற்றம் சாட்டுவதில் ஒரு பொருள் இருப்பதாக நாங்கள் உணர்வோம், அதாவது பொதுமக்கள் உணர்வோம். ஆனா இப்போ இந்த தேர்தலை, இடைத்தேர்தலை நடத்துறது இந்திய தேர்தல் ஆணையம். ஈரோடு கிழக்குல இடைத்தேர்தலை நடத்தியது இந்திய தேர்தல் ஆணையம். அதுல முறைகேடுகள் நடந்தது அப்படின்னு நீங்க குற்றம் சாட்டினீங்கன்னா உங்களுடைய இலக்கு வந்து, குற்றச்சாட்டின் இலக்கு வந்து இந்திய தேர்தல் ஆணையத்தை தானே நோக்கி இருக்கணும். நீங்க திரும்ப திரும்ப திமுகவை நோக்கியே வைக்கிறது எதனால?
இல்லைங்க, அதாவது தேர்தல் ஆணையம் இந்திய தேர்தல் நடத்தினாலும் கூட முழு கட்டுப்பாடு என்பது மாநில அரசு தாங்க. அது பாதுகாப்போ அனைத்து விஷயமுமே மாவட்ட ஆட்சித்தலைவர் உட்பட எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டுல தான் நடக்குது. இப்போ முதலமைச்சராக இருப்பவர் ஸ்டாலின். இப்ப அவரை பகைத்து கொண்டு எந்த அதிகாரியும் நிச்சயமாக நடுநிலையோடு செயல்படவே முடியாது. அல்லது ஆளுங்கட்சி என்ன விரும்புகிறதோ அதை செயல்படுத்தாவிட்டால் நிச்சயமாக அதிகாரிகள் வந்து தேர்தலுக்கு பிறகு இங்கே நிச்சயமாக பணியாற்ற முடியாது. அப்ப எனவே இந்த தேர்தலை பொறுத்தவரையில் ஆளுங்கட்சி என்ன விரும்புகிறதோ அதை அரசு நிர்வாகம் செய்தே ஆக வேண்டும், அது யாராக இருந்தாலும். எனவே இதை இந்த சூட்சுமத்தை இன்னும் புரியாமல் பேச முடியாது.
சரி, நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில், தேர்தல் ஆணையத்தின் அதிகாரத்தின் கீழ் தானே இருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் நீங்க முதலமைச்சரை குற்றம் சாட்டுவதில் சட்ட ரீதியான ஏதேனும் பொருள் இருக்கா?
இல்ல, நீங்க அப்படி பார்த்தா கூடங்க, நான் ஒரு விஷயம் ஓப்பனா சொல்றேங்க. அதாவது பொதுவாகவே இடைத்தேர்தல் எப்போ நடந்தாலும் ஆளுங்கட்சியினருடைய தலையீடு அதிகமாக இருக்கும். அது அதிமுக ஆட்சியில மறுக்கல, அதிகமா இருக்கும். அதனாலதான் அம்மாவே வந்து 5 தொகுதியில் நடைபெற்ற, ஏன்னா தொண்டாமுத்தூர் தொகுதி நீங்க கொங்கு மண்டலம் எப்பவும் அதிமுக கோட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த மண்டலத்தில் தொண்டாமுத்தூர் நடந்த இடைத்தேர்தல் கூட அதிமுக போட்டி இல்லை. அப்போ பொதுவாக ஆளுங்கட்சியுடைய தலையீட்டுடைய காரணமாக ஒண்ணு பணம் அதிகமாக செலவு நமக்கு தெரியுங்க. இரண்டாவது Tamilnadu முழுவதும் நிர்வாகிகளை தொண்டர்களை அழைத்து வர வேண்டும். அவர்களுக்கெல்லாம் வந்து பல நடைமுறை சிக்கல்கள் வரும். ஏன்னா திருமங்கலத்திலேயே எங்க பகுதியிலிருந்தே அப்ப எல்லா நிர்வாகிகள் போயிருந்த போது மிகப்பெரிய கைகலப்பு தகராறுகள் உருவாகி வழக்கெல்லாம் பதிவாகி பல பேருக்கு காயங்கள் ஏற்பட்டு நிறைய பிரச்சனை வந்ததுங்க. அப்போ இது உண்மையிலேயே தேவையற்ற ஒரு தொண்டர்களுக்கு மேலும் சிக்கலை உருவாக்குற மாதிரி இருக்கு. இப்போ 2-3 ஆண்டுகளாக அதிமுகவை மீட்டு கொண்டு வந்து அந்த இயக்கத்தை ஒரு பொது தேர்தலை சந்திக்க வைத்து இப்போதுதான் ஒரு கட்சி நிலையாக இருக்கிறது என்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கி இருக்கிற நிலையில் மீண்டும் ஒரு சிக்கலை உருவாக்கக்கூடாதுங்கிற எண்ணமும் அதிமுக உண்டு என்பதுதான் கருத்துங்க.
அப்படி அதிமுகவுக்கு ஒரு சிக்கல் இருக்கு, உள்கட்சி நெருக்கடிகள்ல இருந்து மீண்டு இப்பதான் கட்சி நிலை பெற்று இருக்குது, அந்த நேரத்துல வீணாக இன்னொரு சர்ச்சைக்குள்ள சிக்கிக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு சொன்னா, அதற்காக நீங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறீர்கள்னு சொன்னா, நீங்க யாருக்கோ பயந்து கொண்டு களத்தை விட்டு ஓடுகிறீர்கள் அப்படின்னு அர்த்தமாகாதா? உங்களை விட்டு பிரிந்து போனவர்களுடைய கேலிக்கோ கிண்டலுக்கோ ஆளாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து பயந்து ஓடுகிறீர்கள் அப்படின்னு அர்த்தமாகாதா?
இல்ல, நீங்க மறைமுகமா கேட்கறது பாஜக என்று நான் கருதுறேங்க. அதாவது சிக்கல் அப்படிங்கிறது உட்கட்சி சிக்கல் அல்ல, நடைமுறை சிக்கல், அதாவது சட்ட சிக்கல். அதிமுக மீதான வழக்குகளை திரு பன்னீர்செல்வம் மற்றவர்களெல்லாம் நீதிமன்றத்தில் அழைத்து சென்று அதன் மூலம் அடைந்த சிக்கல்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக தீர்த்து நிம்மதி பெருமூச்சு விட்டு நாடாளுமன்ற தேர்தலை அதிமுக சந்திச்சிருக்குங்க. இப்போ ஈரோடு கிழக்கில் கூட பாஜக மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்தாங்க. அதாவது அவர் திரு annamalai யே போய் பன்னீர்செல்வம் பேசுறது, மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் பேசி அவர்தான் கூட்டணிக்கே மையப்புள்ளியாக தன்னை நிலைநிறுத்த முயற்சித்தார். ஆனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு அதிமுக கடந்து வந்ததுங்க. கடந்து வந்து அப்படியெல்லாம் அல்ல, நாங்க தான் தீர்மானிப்போம் என்கிற முடிவை ஈரோடு கிழக்கு எடுத்தாங்க. அப்ப இரட்டை சின்னத்துல போட்டி ஓடுறது கூட நீதிமன்றத்து மூலமாக போட்டிட்டாங்க. இப்போ இந்த சிக்கல்லாம் முடிவுக்கு வந்துருச்சுங்க. இப்போ சின்னம், இப்போ இந்த கட்சி பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வந்து இப்பொழுது முழுமையான இயக்கமாக அதிமுக இருக்கு. உட்கட்சி பிரச்சனை பற்றியெல்லாம் அதிமுக கவலை இல்லை. அதாவது திரு பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா மேயருடைய நெருக்கடி எல்லாம் வந்து அதிமுக நிச்சயமாக சமாளிக்குங்க, அதுக்காக அல்ல. அதே மாதிரி பாஜகவோ மற்ற வெளியிலிருந்து எந்த ஒரு அரசியல் கட்சியுமோ எந்த சிக்கலை கொடுத்தாலும் அதை உறுதியாக எதிர்த்து நின்று அதிமுக அச்சப்படாமல் பயப்படாமல் நிற்கும் என்பது உறுதியான கருத்து.
சரி, அப்ப இப்போ வந்து உள்நோக்கங்களை ஊடகங்கள் கற்பிக்கின்றன, அதுல உண்மை இல்லை அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதுல ஒன்று வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்கள் வந்து ஒரு கதவு திறந்து வைக்கிறீங்க. 2026 தேர்தலில் உங்களோடு கூட்டணிக்கு, பாஜக கூட்டணியை தவிர்த்து உங்களோடு கூட்டணிக்கு வருவதற்காக கதவு திறந்து வைக்கிறீங்க, அதனாலதான் இந்த முடிவை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள்னு சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க அங்க பாமக போட்டியிடறதாலேயே அந்த கருத்து பேசப்படுதுங்க. இப்ப அங்க வந்து பாஜக நின்று இருந்தா என்ன இருக்கு, அது அந்த கூட்டணியில் இருக்கிற வேறு கட்சி ஒண்ணு உதாரணமா அமமுக இருந்தா என்ன நினைக்குமாங்க? யார் நின்று இருந்தாலும் அங்க நிற்பது யார்? அங்க பாஜக, பாமக, அமமுக எல்லாம் அல்லங்க. அங்கே நிற்பது திமுக. திமுக நிச்சயமாக வெற்றி பெறுங்க. அந்த அளவுக்கான யுக்தியை கையாளும். அதை வந்து தேவையில்லாமல் இந்த தேர்தலில் நாம் வந்து வேற எதையுமே விரயம் செய்ய வேண்டாம் என்கிற அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவோடைய அங்கே பாமகவுக்காகவோ அல்லது பாஜகவாகவோ மற்ற அரசு கட்சியாகவோ எடுக்கப்பட்ட முடிவுகள் இல்லைங்க. ஊடகங்கள் வந்து அதற்கு தகுந்த மாதிரி அவரவர் விருப்பப்படி பேசிக்கிறாங்க, விருப்பப்படி எழுதுறாங்க, விருப்பப்படி விவாதங்கள்ல அதிமுக இணைச்சு பேசுறாங்க. அது அவங்க உரிமை. ஆனால் அதிமுக நிலைப்பாடு அது அல்லங்க.
ஆனா நீங்க தேர்தலை போட்டியிடவில்லை என்றால் நீங்க வந்து மறைமுகமாக பாமகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, மறைமுகமாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, மறைமுகமாக பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கிறீங்க அப்படின்னு ஒரு பிம்பம் வருது இல்ல, அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு சூழல்ல நீங்க இருக்கிறதாக நீங்க நினைக்கலையா?
இல்ல, அதுக்காக போய் தேர்தல்ல அவங்க சொல்றாங்க போய் பண்றது தவறுங்க. அதாவது அரசியல் ரீதியான சில நேரம் முடிவெடுத்தா ஆகணும். இப்போ 2012 புதுக்கோட்டை தேர்தல திமுக புறக்கணிச்சது, 2015 RK நகர திமுக புறக்கணிச்சது. அப்ப ஆளுங்கட்சிக்கு இது ஆதரவா பண்ணிச்சா அல்லது வேற சுயேட்சைக்கு ஆதரவா பண்ணிச்சாலும் நான் பேச முடியாதுங்க, அது வேறு விஷயம். இப்ப அதிமுகவுக்கு இந்த தேர்தலை பொறுத்தவரை வேண்டாம் என்கிற முடிவு சரியான முடிவை தான் நான் பாக்குறேன்.
நீங்க சரியான ஒரு உதாரணத்தை எடுத்து காட்டுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா அப்ப இருந்த சூழல் வேற. அப்ப வந்து எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சிக்கு போட்டியாக நாங்கள் தான் இருக்கிறோம், அந்த கட்சி செயல்படவில்லை அப்படின்னு மூன்றாவதாக ஒரு கட்சி தலை தூக்கி நின்று முழங்கி கொண்டிருக்கவில்லை, ஊடகங்களினுடைய ஆதரவோடு செயல்படவில்லை.
புரியுது.
களம் வந்து அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுக்குள்ளதான் இருந்தது. அதனால ஒரு கட்சி புறக்கணித்தால் பிரச்சனை இல்லை, அடுத்த தேர்தல்கள்ல திரும்பவும் களம் வந்து அந்த ரெண்டு கட்சிகளுக்குள்ளதான் இருக்குங்கிற சூழல் இருந்துச்சு. இப்போ அப்படி இருக்குதுன்னு இப்ப நம்புறீங்களா?
இல்ல, நீங்க கேட்கிற கேள்வி மிக சரியான கேள்விங்க. அது உண்மையும் கூட. ஏன்னா அன்றைக்கு இருந்த நிலை வேறு, இன்றைக்கு வந்து பாஜக வளர்ந்துச்சா ஒரு கருத்து, பாஜக இரண்டாம் இடத்தை நோக்கி பயணிக்கிறதாக ஒரு கருத்து, அல்லது அடுத்து அதிமுகவை தான் வாக்குறுதி எல்லாம் பிரித்து விட்டது, எல்லாமே பரவலாக பேசப்படுவது. அந்த நேரத்தில் இப்போ அதிமுக புறக்கணித்தால் இந்த எண்ணங்கள் நிச்சயம் வருங்க. இப்ப பாஜகவுக்கு பயந்தோ அல்லது பாஜக விட்டு கொடுத்தோ அல்லது கூட்டணியை பின்னால் அமைத்துக் கொள்ளலாம் என்பதை ஒட்டியோ ஒரு அதிமுக முடிவு எடுத்தால் என்ன நிச்சயமா வரும். அதுதான் உண்மையும் கூட. ஆனா பட் வந்து அப்படிப்பட்ட எண்ணம் அதிமுக இல்லை. ஏன்னா இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகும் கூட, அதாவது சில இடங்கள்ல பாஜக இரண்டாம் இடத்தை பெற்ற பிறகும் கூட, சில இடங்களில் மூன்றாம் இடத்தை பெற்றவரும் கூட, எடப்பாடியார் தெளிவாக பாஜக வேண்டாம் என்று சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு பாருங்க. மத்தியில் வந்து Modi பிரதமர் ஆயிட்டார். பிரதமரான பிறகு கூட அவர்தான் பிரதமர் தெரிந்தும் கூட எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக 26லும் இந்த கூட்டணி இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்புகளை அதிமுக உணர்ந்திருக்குங்க. வடநாடுகள்ல பல மாநிலங்களில் இது அதிமுக போன்ற கட்சிகளை கூட்டணியில் வைத்துக் கொண்டு அந்த கட்சியை உடைத்து அல்லது அழித்து அல்லது அரசியல் ரீதியாக சிதைத்து பல தவறுகளை BJP செய்தான் இந்த இடத்துக்கு வந்துட்டாங்கன்னு தெரியுங்க. அப்போ அந்த நிலைக்கு நாம் ஆளாக கூடாது, ஆளாக வேண்டாம் என்பதை அதிமுக உணர்ந்திருக்குங்க. அதே சமயத்துல பாஜக ஒரு சென்ற கட்சிகளுக்கு பாடம் கிடைச்சிருக்குங்க. இப்போ பாஜகவை விட்டு விட்டு மற்ற கட்சியெல்லாம் இங்கே வந்திருந்தா நிச்சயமாக அதிமுக அந்த கூட்டணி பெரு வெற்றி பெற்றிருக்கும் இந்த தேர்தலிலேயே, பாஜக இல்லாமலேயே. ஆனா பாஜகவை நம்பி மத்தியில ஆட்சி அதிகாரத்தை இடம்பெறலாம் என்கிற நம்பிக்கையோடு சென்ற கட்சிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய படிப்பினை. Tamilnadu டில் அதிமுக இருந்தால் மட்டும்தான் நாம் சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ செல்ல முடியும் என்று பாமக உட்பட எல்லா கட்சிகளும் உணர வேண்டிய காலத்தையும் இந்த உருவாக்கி இருக்குங்க.
பாஜக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி தான் இதுக்கு முன்னால கடந்த காலங்கள்ல நடந்த தேர்தல்கள்ல ஒரு 5% வாக்குகளை பெற்று பெரிய கட்சியாக இருக்குது. ஆக்சுவலா அந்த கூட்டணியில பாஜகவினுடைய கடந்த கால வாக்கு சதவீதத்தை விட அதிகமாக கட்சி பெற்றிருக்கக்கூடிய கட்சியாக பாமக மட்டும்தான் இருக்கு. ஆனா அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் அதிமுகவோடு இருந்திருந்தால் நாங்கள் தேர்தலில் வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, பாமக அல்லாமல் பாஜக கூட்டணியில இருந்த கட்சிகள் மிக வலிமையானவைன்னு நீங்க கருதுறீங்களா?
நிச்சயமா இல்லைங்க. அதாவது 11% சொல்லக்கூடிய அந்த அளவீடு கூட மிகப்பெரிய தவறுங்க. அது மோசடியான ஒரு வெளியே சொல்லக்கூடிய விஷயம் தான். நீங்க ஒவ்வொரு தொகுதியா பாருங்க. இப்ப நீங்க OPS போட்டியிடுறது, தினகரன் போட்டியிடுறது, ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன், இப்படி ஒவ்வொரு தொகுதியா அளவு எடுத்தீங்கன்னா எழுதினா எல்லாமே பாஜகவுக்கு வேறு கட்சி மூலமாக வேறு தனிப்பட்ட நபர்கள் செல்வாக்கு பெற்றது மூலமாக வந்த வாக்குகள் தான். நீங்க OPS வந்து தனியா நின்னாரு வேற சிலத்துல, தினகரன் தனியா நின்னான்னு சொல்லலாம். ஆனா மற்றதெல்லாம் பாருங்க, இவருடைய வாக்குகள் எல்லாம் சேர்த்து பெற்று 1% கூடுதலா சேர்த்து பெற்றுக்கொண்டு அதை வைத்துக் கொண்டு 16% சொல்றாங்க. கோயம்புத்தூர் தவிர கோயம்புத்தூர்ல வேற காரணத்துல வாக்கு மக்கள் போட்டாங்க. பாஜக முழுக்க முழுக்க 11% என்று சொல்லி மக்களை ஏமாற்றுதுங்க. எப்படி வாக்கு வாங்கினான்னு பாருங்க. நான் இன்னும் நிறைய வெளிப்படையா நிறைய பேச முடியும். உண்மையில் இந்த தேர்தலை பொறுத்தது பாஜக மிகப்பெரிய ஒரு மோசடியான புள்ளி விவரத்தை சொல்லி மக்களை ஏமாத்துதுங்க.
சரி, 2026 சட்டப்பேரவை தேர்தலையும் பாட்டாளி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இல்லை அப்படின்னு உறுதியாக எடப்பாடி பழனிசாமி சொல்றாருன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அப்படி ஒரு உறுதியான நிலை இருக்கும்போது இந்த தேர்தலில் அவர்களை ஆதரிப்பது போல ஒரு தோற்றம் வருவது உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
ஊடகங்கள் உருவாக்குங்க. ஆனா இவர்கள் எடுத்த முடிவு அங்க யார் நின்றிருந்தாலும் இதே முடிவுதான். ஏன்னா நீ ஒரே விஷயங்க, இப்பதான் தேர்தல் முடிஞ்சது. இப்போ எல்லா முன்னாள் அமைச்சர்களும் மாவட்ட செயலர்களும் நிர்வாகிகளும் எல்லாம் அங்க போகணுங்க. உண்மையை சொன்னா ஏன்னா வெளிப்படையா ஒரு தேர்தல் ஆணையங்கிறது ஒரு தொகுதி இவ்வளவு நிர்ணயம் பண்ணிக்கு செலவு இருக்கு. ஆனா அது உண்மை இல்லை. இவ்வளவு தொகை செலவு பண்ணணும். அப்ப இந்த தொகையோடைய செலவு பண்றது சிரமம். இந்த செலவு யாரும் தயாரும் இருக்க மாட்டாங்க, அந்த விருப்பம் வராது. தோக்க போறோம்னு தெரியும், நிச்சயமா திமுக ஜெயிச்சது, அது வெளிப்படை சொல்றாங்க. அப்ப இந்த நேரத்துல போய் நம்ம விரயம் பண்றது எந்த பயனளிக்க பாடும் இல்லை. இன்னும் சொல்ல போனீங்கன்னா விக்கிரவாண்டியில இந்த நாடாளுமன்றத்தை உட்பட்ட அந்த தொகுதியில வாங்கிய வாக்கு அதிமுக அதிகம் 65,000 வாங்கியிருக்கு. திமுக இருந்து விசிக 72,000 வாங்கியிருக்குங்க. பாமக 30,000 வாங்கியிருக்குது. ஆனா அங்க சாதி ரீதியாக மத ரீதியான பிளவுகளை இந்த இரண்டு கட்சி உருவாக்குங்க. ஏன்னா கடந்த முறையே விக்கிரவாண்டியில திரு ஸ்டாலின் அவர்களே, அப்போ இது மாதிரியான பிளவுகளை ஒரு தொகுதி மூலமாக வைத்து நாடு முழுவதும் தவறான ஒரு அரசியல் உருவாக்க வேண்டாம் என்ற அதிமுக எண்ணி இருக்கிறதுங்க. எனவே இதனால் எந்த பாதிப்பும் இல்லை, எந்த உள்நோக்கமும் இல்லை. அதிமுக தெளிவா இருக்குங்க, அந்த தெளிவு வந்து மாறாது. பாஜக கூட்டணி நிச்சயமாக 26ல வைக்காதுங்க.
வைக்காது. சரி, 2021 தேர்தலுக்கு போவதற்கு முன்னால வன்னியர் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு செயலை செய்து விட்டு தேர்தலை சந்திக்கும் போது அதிமுக எல்லா இடங்கள்லயும் அதை ஒரு பெருமையாக குறிப்பிட்டது. அப்போது அது பிரிவினையாக தெரியல உங்களுக்கு. இப்ப திமுக அதே விஷயங்களை பேசுனா அது பிரிவினையாக தெரியுதா?
இல்ல, நீங்க சொல்றது சரிங்க. அதாவது எடப்பாடியார் தெளிவா சொன்னார் சட்டமன்றத்தில், அதாவது 10.5 இடஒதுக்கீடு அறிவித்து விட்டு இது வந்து ஒரு தேர்தல் முடிந்த பிறகு ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில மக்கள் தொகை எவ்வளவு ஒரு சமூகத்துக்கு இருக்குதோ அதன் அடிப்படையில் தான் இந்த இடஒதுக்கீடு பின்பற்றப்படும் என்பதையும் சேர்த்து சொன்னாங்க. நம்ம India வுல நீங்க இப்ப திமுக வலியுறுத்துதுங்க, இப்போ நாங்க ஆட்சிக்கு வந்தா நான் சாதி ரீதியா பண்ணுவேன்னு சொல்லி இது வரைக்கும் யாரும் பண்ணல, Tamilnadu அரசே பண்ணல. ஆனா இவர் முதல் முறையாக தெளிவாகவே எடப்பாடி சொன்னார். அதை நிச்சயமாக பின்பற்றி இருப்பாருங்க. ஆட்சி 2000 வந்திருந்தா வன்னியர்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் அந்த சமூக கணக்கில் எடுத்து அதை அடிப்படையில் வழங்கியிருப்பார். அதனால அந்த நிலைக்கு திமுக வந்துன்னா வரவேற்கலாமுங்க. வெறுமனே அந்த ஓட்டுகளை வாங்குவதற்காக வன்னியர் ஓட்டை பெறுவதற்காக பேசுவதுதான் தவறு. இப்ப நீங்க கடந்த காலத்தில் எத்தனையோ நடைமுறைகள் இருக்குதுங்க. ஆனா அதிமுக சரியாக தான் செயல்படுறது எனக்கு கருத்து.
சரி, அந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு அதிமுக தொண்டர்கள் பலியாக மாட்டார்கள் விக்கிரவாண்டி தொகுதியில உட்பட அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னு புரிஞ்சுக்கிறேன்.
ஆமாங்க.
ரைட்டு. அதிமுக தேர்தலில் போட்டியிடாமல் புறக்கணிக்கிறது சரியான முடிவல்ல அப்படின்னு திமுக சார்பாகவும் சொல்றாங்க. அதுவே தோல்வியை காட்டுது அப்படின்னு திமுக சார்பாக சொல்றாங்க. அது மிகப்பெரிய தவறு அப்படின்னு அதிமுகல முன்னாடி அதிகாரத்தோடு இருந்த வி.கே. சசிகலாவும் அவங்களும் சொல்றாங்க. நீங்க போட்டியிடாமல் இருக்கிறது தவறு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன எதிர்வினையாற்றுவீங்க?
இல்ல அது வந்துங்க, இப்ப நீங்க ஏற்கனவே முன்னுதாரணங்களே இல்லைன்னு சொன்னா சரிங்க. இப்ப நீங்க அம்மா வந்து 5 தொகுதியில போட்டியிடாம பண்றது, திமுக போட்டியிடாம பண்றது, எத்தனையோ குற்றச்சாட்டுல சங்கரன்கோயில நாமளே நின்று வெற்றி பெற்றப்ப திமுக சொன்னது எல்லாம் கலந்து இயல்பா பேசுனீங்கன்னா அதுக்கு பொருந்தமா தெரியாது. இப்ப அம்மாவே அந்த மாதிரி மிகப்பெரிய ஆளுமையா இருந்தா அவர்களே வந்து திமுகவோடு முடியாம வேண்டாம்னு நினைக்கிற போது அம்மா இல்லாத இந்த இடத்துல கட்சியை பாதுகாத்து இப்பதான் இதுக்கு எடப்பாடியார் மொழி வந்து எல்லாம் தப்புங்க. அது வந்து அவர்கள் சசிகலா சொல்ல குற்றச்சாட்டு தனிப்பட்ட விருப்பம் அடிப்படையில் திமுக வேறு உள்நோக்கம் கற்பிக்குதுங்க. பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் மறைமுக கூட்டணி என்கிற செய்தியை மீண்டும் உருவாக்கம் செய்வதற்கான முயற்சியாக இந்த கருத்து சொல்றாங்க. இதை பத்தி எல்லாம் அதிமுக பயப்படாதுங்க. அதிமுக தான் எடுத்த முடிவில் நிச்சயமாக மாறாதுங்க. பாருங்க, எடப்பாடியார் ஆரம்ப காலத்துல சொன்னாரு, நிச்சயமாக மாறாது. போன நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் பாஜக மிகப்பெரிய வலை விரிச்சாங்க, தொடர்ந்து பேச முயற்சித்தாங்க, அவர் பேசவே இல்லை. அதனால இதை பத்தி கவலையே இல்லைங்க. அதிமுக தன் பாதையில் உறுதியா பயணிக்குங்க. 26 நோக்கி அதற்கான வேலையை செய்ய நிச்சயமா வெற்றி பெறுங்க.
நீங்க சொல்றது எல்லாம் ரொம்ப நம்பிக்கையோட சொல்றீங்க. 2024 தேர்தலுக்கு முன்னால பெரிய வலையை விரித்தார்கள் பாஜகவினர், ஆனா அதிமுக அதுல சிக்கவில்லை சொல்றீங்க. திமுக இப்போது பெரும் செல்வாக்கோடு தேர்தலை அணுகுகிறது, அதனால நாங்க ஒதுங்கி இருக்கிறோம், அதனால எங்களுக்கு பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ரெண்டும் ரைட்டு, ரெண்டும் ரைட்னா நீங்க உங்களுடைய கருத்தை புரிந்து கொள்கிறேன்.
புரியுது.
மூன்றாவதாக, என்னுடைய என்ட்ரி வந்துவிட்டது அப்படின்னு அதிமுக பிரச்சனை முடிஞ்சிடுச்சு, தேர்தலில் நிம்மதியாக சின்னம் வந்தது, உள்கட்சி சிக்கல் இல்லை, நாங்க தேர்தலை இப்பதான் மக்களவை தேர்தலை நிம்மதியாக சந்தித்தோம், ஒரு பொது தேர்தலை சந்தித்தோம் அப்படின்னு சொன்னீங்களே, இப்ப என்ட்ரி கொடுக்குறோம், ஒருங்கிணைக்கிறோம் அப்படின்னு சசிகலா ஒரு பக்கம், OPS ஒரு பக்கம் சொல்றாங்கல்ல, அது எந்த விதமான சலசலப்பையும் கட்சிக்குள்ள ஏற்படுத்தாதுன்னு நினைக்கிறீங்களா?
அம்மையார் சசிகலா அவர்களை பொறுத்தவரையில் அவருக்கு வந்து அந்த காலம் போயிடுச்சுங்க. அவருக்கான காலம் பேசக்கூடிய காலம் சொல்றேன் நான், செல்வாக்கு சொல்லி. ஏன்னா அவரால் தான் பன்னீர்செல்வம் வெளியேற்றப்பட்டாருங்க. பன்னீர்செல்வத்தால் இவர் வெளியேற்றப்பட்டார். இரண்டு பேருமே ஒரு காயத்தை மாறி மாறி உருவாக்கி வந்த பிறகு இப்ப அதிமுக தொண்டர்களை மொத்தமா காயப்படுத்தினது, கலங்கப்படுத்தினது யாருன்னு பாருங்க. ஒண்ணு சசிகலா, ஒண்ணு பன்னீர்செல்வம். ரெண்டு பேருமே அந்த அதுக்கான கர்த்தாக்கள் தான். ஆனா இவர்களே வந்து மீண்டும் இப்போ வந்து அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கான அரசியல் உயரம் இல்லை அப்படிங்கிற நிலை அடுத்து இப்படி தேவையற்ற சர்ச்சையை உருவாக்குறாங்க. இதற்கு அதிமுகவோ தொண்டர்களோ பலியாக மாட்டாங்க. அம்மையார் சசிகலா அவர்கள் வந்துதான் அதிமுக இயங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அதிமுகல அம்மாவுக்கு வரைக்கும் அவங்க பொறுப்புல எதுவுமே இல்லைங்க. ஒரு பொதுக்குழு உறுப்பினராக சைக்கிள் இருந்தாங்க, அவ்வளவுதான். அவர் நீங்க வச்சுட்டாங்க. அரசியலுக்கே செல்ல மாட்டேங்கிற ஒரு உறுதியோடு கட்சிக்கு வந்தாங்க. ஆனா அவர் மறைந்த பிறகு இவர் தான் எல்லாம் பண்ணாங்க. இவர் மீண்டும் பொதுச்செயலாளர் வேண்டிய ஒரு மோசமான நிலை அதிமுக ஏற்பட்டது. இப்போ அதை கூட பன்னீர்செல்வத்தாலேயே இயற்கையே வந்து அதை நிறைவு செஞ்சுச்சுங்க. ஏன்னா இனி போய் அந்த முயற்சி எடுத்து அவரால் ஒரு ஒரு உயர்வோ தாழ்வோ நிச்சயமாக வராதுங்க. அதை பத்தி கவலை அதிமுக இல்லை.
ரொம்ப நன்றி பொங்கலூர் மணிகண்டன். அதிமுக தொடர்பாக எழக்கூடிய கேள்விகளுக்கு எல்லாம் ஒரு விமர்சகராக நீங்க பதில் சொல்லியிருக்கிறீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிண்ணா. நன்றி நன்றி.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.